மனுஷங்களோட தொந்தரவுனால கூடிய சீக்கிரமே இந்த உலகத்துல மொத்தமா அழிஞ்சு போகக்கூடிய தருவாயில இருக்கக்கூடிய 5 விலங்குகளை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், மனுஷங்க பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு தான் வராங்க. கடந்த 50,000 ஆண்டுகள்ல பல பெரிய விலங்குகள் அழிஞ்சு போனதுக்கு மனுஷங்களோட செயல்பாடுகள் தான் காரணம்னு கண்டறியப்பட்டிருக்கு. இந்த விலங்குகள் பூமியோட முகத்திலிருந்து மறைஞ்சு போகிறதுக்கு காலநிலை மாற்றம் தான் அடிக்கடி குற்றம் சாட்டப்படுது. ஆனா உண்மை என்னன்னா, ஆமைகள்ல தொடங்கி ஊர்வன, பரப்பன, மிதப்பனன்னு பல உயிரினங்களும் இந்த உலகத்திலிருந்து மறைஞ்சு போகிறதுக்கு நம்ம தான் காரணம். இன்னும் பல பெரிய விலங்குகள் கூட மனித இடையூறுகளால தான் அழிவோட விளிம்புல இருக்கு. நம்ம லிஸ்ட்ல முதல்ல சுண்டா தீவு புலிகள் தான் இருக்கு. புலிகள் உலகளவுல அழிவு மற்றும் உயிர் வாழும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளுது. வெறும் 3500 புலிகள் மட்டும்தான் காடுகள்ல இருக்கு. இருந்தாலும் கூட மற்ற இனங்கள் அழிந்து வரும் விலங்குகள் என்று பட்டியலிடப்பட்டாலும் கூட சுமத்ரா அல்லது சுண்டா தீவு இனங்கள் ரொம்பவே ஆபத்தான நிலையில இருக்கு. இந்த சுண்டா தீவு புலிகள் தங்களோட இயற்கையான வாழ்விடத்தை இழந்து அழிவோட விளிம்புக்கு பக்கத்துல இருக்கு. இந்த இனத்துல மொத்தமாவே 400க்கும் குறைவான புலிகள் மட்டும்தான் இருக்கு. அதுவும் கூடிய சீக்கிரமே அழிஞ்சிரும்னு கணிக்கப்பட்டிருக்கு. மனுஷங்களோட தொந்தரவுனால அழிஞ்சு வரக்கூடிய விலங்குகள்ல அடுத்ததா இருக்கிறது ஆசிய யானைகள் தான். இந்தியா, இலங்கை மற்றும் இந்தோனேசிய நாடுகள்ல வெகுவா காணப்படுற ஆசிய யானைகளோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட கடந்த 75 ஆண்டுகள்ல மட்டும் 50% குறைஞ்சிருக்கு. அதுவும் சுமத்ராவுல வாழக்கூடிய ஆசிய யானைகள் ரொம்பவே ஆபத்துலயும் இருக்கு. அவற்றோட மக்கள் தொகை அழிவை நோக்கி வேட்டையாடப்படுது. வெறும் 2500 யானைகள் மட்டும்தான் காடுகள்ல எஞ்சி இருக்கு. அந்த யானைகளோட வாழ்விடத்துல 70% இழப்பு காரணமா அதோட எண்ணிக்கை வெகுவா குறைஞ்சிருக்குன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி மற்றொரு காரணம் என்னன்னா, ஆசிய யானைகளோட தந்தங்கள் மதிப்புமிக்கதாக கருதப்படுறதுனால வேட்டையாடுதல் காரணமாகவும் அழிவோட அச்சுறுத்தலை எதிர்கொள்ளுது. இது மட்டும் இல்லாம மனித யானை மோதல்கள் காரணமாக யானைகளோட வாழ்விடங்கள் அழிவுக்கு உள்ளாகுது. இது நீடிச்சதுன்னா ஆசிய யானைகளும் சீக்கிரமே அழிஞ்சிரும்னு சொல்லப்படுது. அடுத்ததா அமுர் சிறுத்தைகள் தான் இருக்கு. இந்த பூமியில உள்ள அனைத்து பெரிய பூனைகள்லயும் அமுர் சிறுத்தைகள் தான் ரொம்ப ஆபத்தான நிலையில இருக்கு. 2014ல IUCN சிவப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்ட போது இந்த வகை சிறுத்தைகள் சுமார் 92 இருந்திருக்கு. ஆனா இப்ப அவற்றோட எண்ணிக்கை வெறும் 70க்கும் குறைவா தான் இருக்கு. ஏன்னா துரதிருஷ்டவசமா அமுர் சிறுத்தைகள் பெரும்பாலும் மனுஷங்களால தான் கொல்லப்படுது. ஏன்னா அவற்றோட அழகான ரோமங்கள் வேட்டையாடுறவங்களுக்கு தேவைப்படுது. அடுத்ததா மலை கொரில்லாக்கள். கொரில்லாக்கள் பொதுவா கிழக்கு கொரில்லா மற்றும் மேற்கு கொரில்லான்னு ரெண்டு வகைகளா பிரிக்கப்பட்டிருக்கு. கிழக்கு கொரில்லாவோட ஒரே ஒரு கிளை இனத்தை தவிர மீதமுள்ள 3 இனங்களும் மலை கொரில்லாக்கள்னு சொல்லப்படுது. மனுஷங்களால வேட்டையாடப்படுதல் மற்றும் வாழ்விட இழப்பு காரணமா இந்த மலை கொரில்லாக்களும் இப்போ அழிவோட விளிம்புல தான் இருக்கு. அடுத்ததா காண்டாமிருகம். காண்டாமிருகங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஆபத்தான நிலையில இருக்கிற விலங்குகள்ல ஒண்ணு. இதுவும் மனுஷங்களால அதிக அளவுல பாதிக்கப்படுது. துரதிருஷ்டவசமா காண்டாமிருகத்தோட தனித்துவமான கொம்பு செல்வத்தோட அடையாளமா கருதப்படுது. அது மட்டும் இல்லாம பாரம்பரிய சீன மருத்துவத்திலையும் பரவலா பயன்படுத்தப்படுது. இந்த காரணங்களுக்காக தான் காண்டாமிருகங்கள் வேட்டையாடுபவர்களுக்கிடையே ரொம்ப பிரபலமா இருக்கு. கருப்பு சந்தையில மக்கள் காண்டாமிருகத்தோட தோல், பற்கள் மற்றும் கொம்புகளுக்கு அதிகமான விலை கொடுத்து வாங்கிட்டும் போறாங்க. ஒரு கிலோ ஜாவன் காண்டாமிருக கொம்புக்கான விலை $30,000 இருக்கு. ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்தியால இந்த மாதிரியான காண்டாமிருகங்கள் பாதுகாக்கப்பட்டுட்டு தான் வருது. இறுதியா கடல் ஆமைகள் தான் இருக்கு. ஆபத்தான உயிரினங்களோட சிவப்பு பட்டியல்ல 2 வகையான கடல் ஆமைகள் இருக்கு. அது கெம்ப்ஸ் ரிட்லி ஆமைகளும் ஹாக்ஸ்பில் ஆமைகளும். இது ரெண்டுமே இப்போ எண்ணிக்கையில குறைஞ்சுக்கிட்டு தான் வருது. கடல் ஆமைகளுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்னன்னா மிகப்பெரிய அளவுல வேட்டையாடப்படுறது தான். ஆமைகளோட முட்டைகள், ஓடுகள், தோல் மற்றும் இறைச்சி கருப்பு சந்தையில அதிகமான விலைக்கு விற்கப்படுது. இப்போ நம்ம பார்த்த இந்த உயிரினங்கள் எல்லாமே மனுஷங்களாகிய நம்மளால சீக்கிரமே இந்த உலகத்துல வாழ்ந்ததுக்கான தடயமே இல்லாம போகக்கூடிய விலங்குகள். இந்த உயிரினங்களை அழிய விடாம பாதுகாக்கிறதும் மீட்டெடுக்கிறதும் இயற்கைக்கு நம்ம செய்யற நல்ல விஷயமா இருக்கும்.